என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு ஒருவரை பற்றி சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். உன் கருப்பன் உன்னோடு நிற்கும் இந்த நேரம் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை பார்த்து ஒருவர் சில நாட்களாகவே முணுமுணுத்து கொண்டிருக்கின்றார். எதற்காக இவர் இந்த வேலையை செய்கிறார், இதனால் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை எல்லாம் நிச்சயமாக கருப்பன் உனக்கு சொல்ல வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் நடப்பதில்லை அல்லவா? உன்னை சுற்றி ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அந்த விஷயத்தை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சில சூழ்நிலைகள் இதையெல்லாமும் உனக்கு தெரியப்படுத்தாமல் போய்விடும். சில சூழ்நிலைகள் உனக்கு அதிகமாக வேதனைகளை கொடுத்துவிடும். இதையெல்லாம் தாண்டி சில சமயங்கள் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும். அதுதான் தெய்வம் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை. அதுதான் இந்த தெய்வத்தின் அன்பினால் உனக்கு கிடைக்க பெறுகின்ற நம்பிக்கை என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பு ஒன்றே உன் வாழ்க்கையில் உனதாக இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டாம். எந்த காயங்களையும் கண்டு என் பிள்ளை நீ பதறிவிட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும். உன்னை தேடி வரும் கருப்பனை எப்பொழுதும் என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நடந்தது எல்லாவற்றிலும் நான் இருக்கும் இந்த நேரத்தை உணர்ந்து உன்னை தொடரும் இந்த தெய்வத்தின் அன்பை உன் வசமாக்கிவிட நீ முயற்சி செய்ய வேண்டும் என்பதனை மறக்காதே. சூழ்நிலைகள் உனக்கு எதை கொடுத்திருந்தாலும், சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு என்ன நடத்தி இருந்தாலும், இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை கொஞ்சம் நீ கவனித்து விட்டு அதன் பிறகு கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற பொழுதுகளில் எல்லாம் சுற்றி இருந்து உனக்கு காயங்களை மட்டுமே கொடுத்த இந்த மனிதர்களை நான் ஒருபோதும் விட்டு வைப்பது கிடையாது. ஒருபோதும் இவர்களை எல்லாம் நாம் தூக்கி சுமக்கப் போவதும் கிடையாது. அதனால் இந்த நேரம் இந்த கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை என்னவென்று புரிந்து கொண்டு இதனால் உனக்கு ஏற்பட்ட பாதிப்புகளையும் நீ புரிந்து கொண்டாயானால் அது போதும். உனக்காக உன் அப்பன் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். சில மனிதர்கள் நீ கடந்து செல்லும் நேரங்களில் எல்லாம் ஏதோ ஒரு விஷயத்தை உன்னை பார்த்து முணுமுணுக்கிறார்கள். என் பிள்ளை, உடனே நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? உன் மனது படபடத்து விடுகிறது. நாம் அன்று அதை செய்தோமே, அதை பார்த்து பேசுகிறார்களா? இன்று ஒரு காரியம் செய்தோமே, அதை பற்றி பேசுகிறார்களா? நேற்று ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நட மிகப்பெரிய தோல்வியை கொடுத்ததே, அதை பற்றி பேசுகிறார்களா? நாம் தோல்வி அடைந்து விட்டோம் என்று சொல்லி இவர்கள் எதை எதையும் பேசிக்கொண்டிருக்கிறார்களோ என்று சொல்லி என் பிள்ளை ஒவ்வொரு நிலையிலும் மிகுந்த வேதனை அடைந்து கொண்டிருக்கிறார். இப்படி நீ யோசனைகள் பலமாக இருக்கும் பொழுதுதான் இங்கே பிரச்சனைகள் உருவாகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது என்பதனை பற்றி யோசித்து யோசித்தே என் பிள்ளைக்கு பாதி நேரம் இதிலேயே கடந்து விட்டது. ஏன் இவர்கள் நம்மை பற்றி பேசுகிறார்கள், நாம் கடந்து செல்லும் பொழுது ஏன் இவர்கள் முணுமுணுக்கிறார்கள் என்று எண்ணி நீ இரவு உறக்கத்தையே தொலைத்து விட்டாய் என்பதுதான் உண்மை. உறங்கும் பொழுதிலும் கூட உனக்கு என்ன ஞாபகம் வருகிறது? இவர்கள் நம்மை பார்த்து ஏதாவது பேசி இருப்பார்களோ, இவர்கள் நம்மை பார்த்து ஏதாவது சொல்லி இருப்பார்களோ என்று சொல்லித்தான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் மனதிற்குள் நின்று மிகுதியான வேதனையும் துன்பங்களையும் தந்து கொண்டிருக்கின்றது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நிலைகளையும் என்னவென்று யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்காக நான் வந்திருக்கிறேன். உன்னை தேடி இந்த கருப்பன் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. யார் எதை சொன்னாலும் அதை நாம் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியாது. யார் எதை நடத்தினாலும் அதையெல்லாம் அவ்வளவு எளிதாக நாம் கடந்து விட முடியாது. நீ நினைக்கலாம், கருப்பா நீ என்ன சொல்லிவிட்டு சென்று விடுவாய். அந்த நேரத்தில் என்னுடைய மனது அனுபவித்த வேதனையும் சோதனையும் என்னவென்று எனக்குத்தானே தெரியும். நான் உண்டு என் வேலையுண்டு என்று இருக்கும் பொழுது நான் கடந்து செல்லும் நேரம் இவர்கள் என்னை பார்த்து முணுமுணுத்தார்களே ஆனால் என்னுடைய மனது எத்தனை படபடக்கும். நான் செய்யாத தவறுக்கல்லவா இவர்கள் ஏதோ என்னை பழி சொல்கிறார்கள் என்பதுதானே என் எண்ணமாக இருக்கும். நான் எந்த தவறும் செய்யாத பொழுது நான் எதற்கு தேவையில்லாத பழியையும் பாவத்தையும் தூக்கி சுமக்க வேண்டும் என்றுதானே என் மனது பதைபதைக்கும். உண்மைதான், கருப்பன் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் பேசியதற்கான காரணத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து இவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன சொல்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் பொழுது, உனக்காக நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுதுகள்தானே. எல்லோரும் எதையாவது சொல்லிவிட்டு கடந்து செல்வார்கள். நீ அதையே உன் மனதிற்குள் போட்டு குழப்பிக்கொண்டு உன்னை வருத்தி கொண்டிருக்கிறாய். இப்படி ஒவ்வொரு சூழ்நிலையையும் நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ கதறிக்கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கான விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெளிவில்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் அனுபவித்தாயோ அதையெல்லாம் எண்ணி இனிமேலும் நீ கலங்காதே. முதலில் நீ யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இப்படி நீ கடந்து செல்லும் பொழுதெல்லாம் உன்னை பார்த்து முணுமுணுக்கின்ற இவர்கள் யார்? இவர்கள் உண்மையில் நல்லவர்களா? இவர்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் எத்தனை நன்மைகளை செய்திருக்கிறார்கள்? யார் வாழ்க்கையிலாவது சந்தோஷம் இவர்களால் கிடைத்திருக்கிறதா என்பது போன்ற பல கேள்விகளை உனக்குள் நீ எழுப்ப வேண்டும்.
உண்மையில் நம் மீது தவறே இருந்தாலும் அதை பற்றி பேசுவதற்கான தகுதி ஒருவருக்கு இருக்க வேண்டும் அல்லவா? நம்மை குறை சொல்வதற்கு நிச்சயமாக ஒருவருக்கு அதற்கான தகுதி இருக்க வேண்டும் அல்லவா? அந்த தகுதி கொண்டவர்களாக அவர்கள் இருந்தார்களே ஆனால் மட்டுமே நீ அவர்கள் பேசிய வார்த்தைகளை பற்றி சிந்திக்க வேண்டும். அவர்கள் உன்னை பார்த்து என்ன பேசி இருப்பார்களோ என்று நீ யோசிக்க வேண்டும். ஆரம்பத்திலேயே இவர்கள் எந்த விதத்திலும் தகுதியற்றவர்களாக இருக்கும் பொழுது, ஆரம்பத்திலேயே இவர்கள் எந்த விஷயத்தையும் நினைத்து எப்பொழுதுமே மிகப்பெரிய அளவில் காயங்களை உனக்கு கொடுக்கின்ற அளவிற்கு தகுதி இல்லாதவர்களாக இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருப்பதில் என்ன பலன் இருக்கிறது? இதனால் எந்த வகையிலும் உனக்கு பலன்கள் கிடைக்கப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் எந்த வகையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை தரப்போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு என்னாலும் சந்தோஷங்களை தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை உணர்ந்து நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி வரும் ஒவ்வொரு வெற்றியையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு கருப்பன் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மையான அர்த்தத்தை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் எதையுமே அவ்வளவு சுலபமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வேதனைப்படும்படி நடத்தி விடுவது கிடையாது. கருப்பன் எந்த இடத்திலும் என் பிள்ளைக்கு காயங்களை தந்து விடுவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்காக ஒன்றை நான் இப்பொழுது உன் முன்னால் நிறுத்த நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது எதனால் நடக்கிறது என்பதனையும் கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாத விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பொழுது ஒருவர் பேசுகின்ற பேச்சுக்கெல்லாம் நீ முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய நிம்மதி அங்கே பறிபோய்விட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சந்தோஷத்தை நீ தொலைத்து கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நல்ல பாதையில் சென்று கொண்டிருந்தாலும் கூட, எதையாவது நோக்கி நீ பயணித்து கொண்டிருந்தாலும் கூட, இது உன்னுடைய பயணத்தை தடுமாற வைத்து விடுகிறது என்பதனை நீ மறக்காதே. உன்னை நல்வழியில் செல்ல விடாமல் அது தடுத்து நிறுத்துகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்குள் தோன்றுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நிச்சயமாக அது உனக்குள் தவறான எண்ணங்களாகவே கொடுக்க வந்து விடுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவான புரிதல் நிறைவாக கிடைக்கும்படி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றியிருந்து உனக்குள் மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லும் இந்த நேரத்தை நீ விட்டு விடாதே.
என் குழந்தையே, இதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தம் கொண்டு நிற்காமல், எதற்காகவும் என் பிள்ளை நீ வேதனை கொண்டு எதையும் தொடராமல், உன்னோடு நான் இருக்கும் இந்த நிலைகளை நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொண்டாயானால் அது போதும். உனக்கே தெரியும் அல்லவா இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட காயங்களை எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதும், இனிமேல் வரக்கூடிய விஷயங்கள் எந்த நிலையில் எல்லாம் உன்னை மாற்றப் போகிறது என்பதனையும் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, உன்னை பார்த்து முணுமுணுத்தவர்கள் எப்பொழுதும் மற்றவர்களினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற வேதனைகளையும் துன்பங்களையும் கண்டு ரசிக்கக்கூடியவர்கள். உண்மையில் உன்னை பற்றி பேசுவதற்கு எந்த விஷயமுமே இவர்களிடத்தில் கிடையாது. ஏனென்றால் நீ யாருக்கும் எந்த வகையிலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்தது கிடையாது. யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு தவறுகளையும் நீ செய்தது கிடையாது. நீ உண்டு உன் வேலையுண்டு என்று சொல்லி நீ நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றாய். சரியான விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் என்னவென்று என் பிள்ளை நீ தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு உன்னாலான உதவிகளையும் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ செய்து கொண்டிருக்கும் பொழுதுகளில் இவர்கள் உன்னை பற்றி இப்படி பேசுகிறார்கள் என்றால் உன்னுடைய மனநிலையை வழிதடுமாற வைக்கத்தான் இவர்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் இவர்கள் தீய வழியில் அழைத்துச் செல்ல முயற்சி செய்கிறார்கள். மற்றவர்களிடம் நல்லதை செய்து உனக்கு நல்ல பெயர் கிடைக்கிறதல்லவா? உன்னை தவறான பாதையில் அழைத்து சென்று விட்டோமானால் உனக்கான விஷயங்கள் எதுவும் நடக்காமல் போய்விடும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் நாம் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு பொழுதிலும் நாம் விட்டுவிடக் கூடாது. இவர்கள் இது போன்ற எண்ணத்தோடு தான் நம்மை சுற்றி வருகிறார்கள் என்று தெரிந்த பிறகு இப்படி நம்மை பார்த்தவுடன் முணுமுணுத்து விட்டால் நம்முடைய மனது பேதலித்து விடுகிறது என்பது தெரிந்தவுடன் நாம் என்ன செய்கிறோம்? உடனே நாம் செய்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை எண்ணி கலங்குகிறோம் அல்லவா? அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்து விடாமல், இப்படிப்பட்ட எண்ணங்களோடு இருந்து விடாமல், உன்னை தேடி வரும் இந்த நேரங்களில் நீ எதையுமே கவனமாக செய்து கொண்டிட, எதையுமே நீ சரியாக செய்துவிட நீ நிச்சயமாக முன்னெச்சரிக்கையோடு இருக்கத்தான் வேண்டும். நீ எந்த இடத்திலும் உன்னுடைய மனதை தளர விட்டுவிடக்கூடாது. ஒருவர் சூழ்ச்சியால் உன்னை வீழ்த்த நினைக்கிறார். உன்னை பற்றி எப்பொழுதும் நீ சிந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறார். தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசித்து நீ கலங்க வேண்டும் என்று நினைக்கிறார்.
அது மட்டுமல்ல, செய்து கொண்டிருக்கின்ற நல்ல செயலில் இருந்து நீ பின்வாங்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். இப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கும்படி இங்கு ஒரு சூழ்நிலை உன்னை சுற்றி இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதற்காகவெல்லாம் என் பிள்ளை உடனே நீ கலங்கக்கூடாது. இதற்காகவெல்லாம் என் குழந்தை நீ பதறக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரமும் இனி உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாக உருவாக்கி கொடுக்கும் இந்த காலத்தை நீ விட்டுவிடக்கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் சொல்வது உனக்கு இப்பொழுதாவது புரிகின்றதா? உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு விஷயங்களையுமே நினைத்து என் குழந்தை நீ பதறாதே. உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயங்களையுமே எண்ணி என் பிள்ளை நீ கலங்காதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எப்படிப்பட்ட விஷயமாக அது இருந்தாலும் என் குழந்தையே, முதலில் உன் மனசாட்சியிடம் கேள்வி கேட்டுப்பார். இவர்கள் இப்படியெல்லாம் பேசும்படி நீ ஏதும் தவறு செய்திருக்கிறாயா என்று. அப்படி எந்த தவறும் நீ செய்யாத பொழுது இவர்கள் தேவையில்லாமல் உன்னை பற்றி பேச வேண்டிய அவசியம் இங்கு இல்லை என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் உன்னை பற்றி இவர்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே நடக்கும் நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை அது வெளிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை இந்த மனிதர்களிடத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக மட்டுமே இது நடக்கவில்லை. இவர்களை யாரென்று உனக்கு அடையாளப்படுத்தவும் தான் இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது என்பதனை மறந்து விடாதே. பல உண்மைகளை நீ இந்த வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். சுற்றியிருந்து உனக்கு வேண்டும் என்றே சோதனைகளை கொடுத்து இவர்கள் உன்னை எதிர்மறையான பாதையில் அழைத்துச் செல்ல எடுத்துக்கொள்கின்ற இந்த முயற்சிகளை எல்லாம் நினைத்து ஒருபோதும் என் பிள்ளை நீ கலங்கிவிடக் கூடாது. கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றி அங்கே உறுதி என்பதனை மறக்காதே. உன் அப்பன் இந்த கருப்பன் நான் உடனிருந்து உன்னை ஏற்றுக்கொள்ளும் இந்த நேரம் என் பிள்ளை எதற்குமே நீ கலங்கிவிடக் கூடாது. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ பதறிவிடக் கூடாது. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எப்பொழுதுமே மிகச் சரியான உண்மைகளை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வம் உன்னை எப்பொழுதும் சரியாக மீட்டெடுத்து இந்த வாழ்க்கையை உனக்கான நன்மைகளை உருவாக்கி கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, கருப்பன் என்ற தெய்வம் உன்னோடு இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு எவ்வளவு பெரிய தீமைகளை யார் நடத்துவதாக இருந்தாலும் அந்த தீமைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் வருவேன். ஆரம்பத்தில் சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். ஆரம்பத்தில் சில சோதனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் இதையெல்லாம் கடந்து நீ ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்பதுதான் கருப்பனின் எண்ணம்.
இதையெல்லாம் தாண்டி ஒரு உண்மையை நீ தொடர வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பனினுடைய எண்ணம். அப்படி இருக்கும் பொழுது கருப்பன் சொல்ல நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் எந்த இடத்திலும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே அவர் அவர்களினுடைய தேவைக்காக மட்டும்தான். எல்லா விஷயங்களும் அவர்களினுடைய உண்மையான உணர்வுகளுக்கு மட்டும்தான் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இப்படியாக ஒவ்வொரு விஷயமும் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்ட பிறகு என் பிள்ளை இனி எதற்குமே நீ கலங்காதே. தேவையில்லாத மனிதர்களினுடைய சூழ்ச்சிக்குள் சிக்கி விடுவதை முதலில் நிறுத்து. உன்னை பற்றி இவர்கள் தேவையில்லாமல் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் முதலில் தடுத்து நிறுத்து. இவர்களை உன்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிரு. தானாகவே உனக்கு நல்லது நடக்கப் போவதை நீ கண்டு கொள்வாய். இவர்கள் பேசிய வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பெரிய திருப்பங்களை கொடுத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இனிமேல் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உன்னிப்பாக கவனித்து என்னவென்று நிச்சயமாக இடம் கொடுத்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நடப்பது உண்மை என்றால் இனியும் கருப்பனின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உனது பெயரில் நடந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண எதிரில் நிச்சயமாக ஒரு பொருளையோ அல்லது ஓரிடத்தையோ பிடித்தால் மட்டும்தான் வெளியேற்ற முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்திய பல கஷ்டங்களில் இருந்து உனக்கான நல்ல நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை என் குழந்தைக்கு இனி கலக்கம் தேவையில்லை. முணுமுணுக்கின்றவர்கள் முணுமுணுத்து விட்டே போகட்டும். நீ அதை கண்டுகொள்ளாமல் சென்றாலே அது அவர்களுக்கு தோல்விதான். நீ அதனை கண்டு கொண்டு என்னவென்று ஏதுவென்றும் பொறுமையாக யோசித்து கொண்டிருப்பாயானால் நடக்கும் விஷயங்களும் ஒன்றுமில்லாமல் போகும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் உனக்கே வர தொடங்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த காலங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். கருப்பனுக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாமுமே ஒன்றே ஒன்றுதான். எந்த இடத்திலும் எந்த நிலத்திலும் நீ இருந்திருந்தாலும் சரி, ஆனால் வெளியில் வந்துவிட்ட பிறகு, உறவுகள் வேண்டும் என்று எண்ணிவிட்ட பிறகு இந்த பணம் எந்த இடத்திலும் வந்து நிற்கப் போவது கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் என் பிள்ளை நீ எதற்காகவும் பதற வேண்டாம். எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் நீ கலங்க வேண்டாம் என்பதனை நீ புரிந்து கொள்.
இந்த வாழ்க்கை நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாற்றத்தை தரும் என்பதனை மறக்காதே. அவரவர் செய்த பங்கிற்கு பலனாக இந்த வாழ்க்கையில் மேலும் பல வெற்றிகள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் கருப்பன் உனக்காக எதையும் செய்ய உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் என் பிள்ளை இவர்களினுடைய பேச்சை கேட்டு உனக்கான நிம்மதியை நீ தொலைத்து விடாதே. இவர்களினுடைய பேச்சை கேட்டு உன்னுடைய சந்தோஷத்தை நீ தொலைத்து விடாதே. பேசுகின்ற வாய் பேசிக்கொண்டேதான் இருக்கும். அதை ஒரு நாளும் நம்மால் மூட முடியாது. தானாக திருந்த வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் பேசுவதை பேசிக்கொண்டே செல்லட்டும். உனக்கு நல்லது நடக்கிறது. அதனால்தான் இவர்கள் அதை உனக்கு நடத்த விடாமல் செய்வதற்கு என்னென்ன சூழ்ச்சிகளை செய்ய முடியுமோ அதை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்ச்சியை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நிலையிலிருந்து உனக்கான நன்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே உனக்கு நல்லதே நடக்கும் கருப்பன் இருக்கும் போது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.